கோல் சர்ச்சையை நீக்க கோல் லைன் டெக்னாலஜி என்ற நவீன தொழில்நுட்பத்தை நாளை தொடங்கும் உலகக்கோப்பை போட்டியில் அறிமுகம் செய்யப்படுகிறது. கால்பந்து போட்டியில் வீரர்கள் அடிக்கும் கோல்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால் மைதானங்களில் கலவரம் பற்றி கொண்ட சம்பவங்களும் அரங்கேறும். இதனை கருத்தில் கொண்ட சர்வதேச கால்பந்து சம்மேளனத்தினர் கோல் லைன் டெக்னாலஜி என்ற புதிய நவீன தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்துள்ளனர். இந்த தொழில்நுட்பம் மூலம் பந்து கோல் எல்லையை சரியாக கடந்துவிட்டதா என்பதை கணிக்க முடியும். இதனை பயன்படுத்துவது குறித்து நடுவர்கள் உட்பட கால்பந்து போட்டியில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. 4D நவீன தொழில்நுட்பத்தின்படி இரு அணிகளின் கோல் கம்பிகளில் தலா 7 கேமராக்கள் பொருத்தப்பட்டு பந்து கோல் எல்லையை சரியாக கடந்ததா என்பதை அரை வினாடிக்குள் கணித்து ரேடியோ சிக்னல் மூலம் நடுவர் பயன்படுத்தும் பிரத்யேகமான கைக்கடிகாரத்திற்கு தகவல் அனுப்பும். இந்த புதிய தொழில்நுட்பத்தை ஜெர்மனி நிறுவனம் வடிவமைத்து அங்கீகாரம் பெற்றுள்ளது. கோல் சர்ச்சையை அறவே ஒழிக்கப் போகும் தொழில்நுட்பத்திற்கு நடுவர்களிடமும் வரவேற்பு கிடைத்துள்ளது.